ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் புளி மண்டி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்ச மிளகாய் இதை போட்டுக்கலாம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை பூண்டு அளவு உரிச்சு வச்சுருக்கோம். பூண்டும் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை உரித்து வச்சுருக்கேன், பண்ணி வச்சுருக்கேன். வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த எண்ணெயிலே வதக்கிடுங்க. இப்போ வெண்டைக்காய் எப்படி வதங்கியிருக்குன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. அதை மட்டும் காரப்பொடி போட்டுக்கலாம். நமக்கு இந்த பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் காரம் மட்டும்தான் வேணும். ஒரு கால் டீஸ்பூன் அளவு கா காரப்பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அவ்வளோதான். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சைஸு இல்லை புளி கரைச்சி வச்சுருக்கேன். வதக்கும் போது உப்பு போட்டுட்டு இப்போ கொஞ்சமாக போட்டுக்கலாம். அவ்வளோதான். அது மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து வரணும். பண்ணிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தயிர் சாதத்தோடு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். பாய்.